தெரியாம வந்து உங்ககிட்ட எல்லாம் மாட்டிக்கிட்டேன். இப்படி பிடிச்சு நிக்க வச்சு கோட்டையும் போட்டுட்டீங்களே.
என்னே சும்மா நெல்லுங்கண்ணே. என்ன பாருங்க, தாத்தாலாம் நிற்கிறாரு.
அவருக்கு என்னப்பா, அந்த காலத்து ஆளு நல்லா களி கூழுன்னு நல்லா வச்சு தின்றுப்பாரு. அவருக்கு தெம்பு இருக்கும். நம்ம அப்படியா?
என்னே சும்மா இப்படி தொட நடுங்கியே இருக்காதீங்கண்ணே. பாபு பையில பாருங்க, அவன் எத்தனை ஆண்டு இருக்கான், அவனே வந்து நிற்கான் பாருங்க.
இல்ல அவன் இளவட்டம், அவன் தூக்குவான். நம்ம அப்படியா?
என்னண்ணே இது, தாத்தாவை கை காட்டினா அவர் அந்த காலத்து ஆளுங்கிறீரு, இப்புள்ள பையனை கையை காட்டினா அவன் இளவட்டங்கிறீரு. அப்ப நீங்க என்ன ஆளு?
அப்படி இல்லை இளிச்சனே, உங்க வீட்டம்மாலாம் உங்களுக்கு தகுந்த மாதிரி இருக்காவ.
என்னே அந்த அக்காலும் உங்களுக்கு தகுந்த மாதிரி தானே இருக்காவோ?
நான் இப்போதைக்கு என்ன சொன்னாலும் நீங்க இந்த போட்டியில இருந்து இனி அனுப்ப மாட்டியே, தெரிஞ்சு போச்சு. சும்மா தைரியமா நில்லுங்கனே. நமது மைதானத்தில் தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போட்டி ஆண்களுக்கான போட்டி. என்ன பெண்கள்லாம் பார்த்துட்டு இருக்கீங்க? அவரவர் கணவர் பக்கத்துல போய் நில்லுங்க. ஆண்களுக்கு இது ஒரு அரிய வாய்ப்பு. ஆமா, பெண்கள்லாம் கூச்சப்படாம எந்திரிச்சு போங்கக்கா. ஆடியன்ஸ் எல்லாம் கை தட்டுங்க, பெண்கள் கூச்சப்படுறாங்க பாருங்க.
ஏ என்ன இது, மைக்கில் போட்டு இப்படி கூப்பிட்டுட்டு கிடக்கான்வளையா? மீனாட்சி அக்க, உங்க வீட்டுக்காரவி அங்க நிக்கவல்ல, பிறகு நீங்க போனலக்க. ஏட்டி தெரியுது, இந்த போட்டின்னு நான் நினைக்கலையே. அவர் என்ன நீட்டி என்னைய தூக்குவாரு. மீனாட்சி அம்மா போய் நில்லுங்க. அட நீ வேற சும்மா இரம்மா. ஆச்சி போங்க, அப்பதானே நல்லா இருக்கும். அந்த கூட்டத்திலேயே நீங்க தான் நல்லா மூத்த ஜோடி அப்படிங்கிற ஒரு பேர் உங்களுக்கு வரும்ல. ஆமாக்கா போங்க, நல்ல வாய்ப்பு. ஆமா, இந்த வயசுல நமக்கு இந்த வாய்ப்பு கிடைக்குதுன்னா அது கடவுள் புண்ணியம் தான். அட நீ வேற சும்மா இரம்மா. போங்க மீனாட்சி அம்மா, போங்க ஆச்சி. சரி எல்லாம் சொல்லுதியல, நான் போறேன். மதுரை வீரன் தானே அவனை உசுப்பி விட்ட வீணே, இனி விசிலு பறக்கும் தானே, என் புருஷன் மதுரை வீரன் தானே. ஏ சிங்கம் போலே, ஏ சிங்கம் போலே நடந்து வரான் செல்ல புருஷன். ஏ தில்லா டாங்கு டாங்கு நீ திருப்பி போட்டு வாங்கு, ஏ தில்லா டாங்கு டாங்கு நீ திருப்பி போட்டு வாங்கு. அத்தை இந்த போட்டி நல்லா இருக்கும்னு நினைக்கேன், பாருங்களேன். ஆமாமா. அது சரி. என்ன சன்னி? ஒன்னும் இல்லை மைனி. மைனி தாகமா இருக்கு, வீட்டுக்கு போயிட்டு வரீங்களா? என்ன சன்னி, தண்ணி வேணுமா? மைனி கொஞ்சம் பின்னாடி திரும்பி பாருங்க. பூவுல நல்லா தான் இருக்கு அண்ணி, எதுவும் உள்ளலையே. ஐயோ மங்குசு மைனி, பின்னாடி பாருங்க, உங்க ஆளு வந்திருக்கு. என்னடி திடீர்னு என்னை வந்து சிரிக்கா? ஒன்றும் இல்லை சித்தி. அண்ணி இப்போ என்ன பண்றது? பாத்ரூம் வர மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு போங்க, அத்தையை நான் சமாளிச்சுக்கிறேன். ஆ சரிங்க அண்ணி. சித்தி என்ன பாத்ரூம் வர மாதிரி இருக்கு, வீடு வரைக்கும் போயிட்டு வரட்டுமா? பாத்ரூம் வருதா? சரி வாங்க, மூணு பேருமே போயிடலாம் வீட்டுக்கு. ஐயோ அத்தை, இனிமே தான் நல்ல நல்ல போட்டியா வைப்பாங்க. இந்த போட்டியில வர மீனாட்சி அம்மா சேர்ந்துருக்காங்க, எப்படி போகுதுன்னு பார்த்துட்டு போலாமே. அப்படியாம்மா? ஏட்டி அது வரைக்கும் நீ தாங்கிடுவியா? இல்லை சித்தி, ரொம்ப அர்ஜென்ட்டா வருது. சரி துணைக்கு நான் வரட்டா, நீ தனியா போயிருவியா? ஐயோ வேண்டாம் சித்தி, நான் போயிட்டு வந்துடுறேன். சரி பார்த்து போயிட்டு வா, சீக்கிரமா வா. ஆ சரிங்க சித்தி, ரொம்ப thanks அண்ணி.
மீனாட்சி.
எங்க எங்க இந்த பயில்வ கூட நம்ம போட்டி போடுதமே, ஜெயிச்சிருவோமா?
நீ தைரியமா இரு மீனாட்சி, என்னால முடிஞ்ச அளவுக்கு நான் உன்னைய தூக்குறேன். அப்படி போடு. எல்லாருக்கும் முன் உதாரணமாக மீனாட்சி பாட்டியும் குமரன் தாத்தாவும் இருக்காங்க. அதுல இருக்கிறதுலயே அவியதான் மூத்த ஜோடி. மத்தவில என்னாச்சு? ஏக்க எழும்பி வாங்க. ஏ மல்லியக்க வாங்க. ஓட்டம் போட்டியில் மட்டும் ஜெயிச்சா போதுமா? எல்லா போட்டியிலும் ஜெயிக்கணும். எந்திரிங்க. இப்ப நடுவர் எங்க என்னப்பா பண்றீங்க? மைதானத்துக்கு போங்க. யாம்ல அசிங்கப்படுத்துற? பக்கத்துல தானே நிக்கேன், மைக்ல தான் சொல்லணுமோ? <laughs> நடுவர் மைதானத்துக்கு போகும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அசிங்கப்படுத்தியே கொள்ளுவானுவோமா.
இக்க போவோம் வரியலாம்.
ஏட்டி நினைச்ச பக்கத்துல ஒரு மாதிரி வெக்கமெல்லாம் வருது.
ஏட்டி மல்லிக்குட்டி, இதுல என்னட்டி வெக்க இருக்கு? நம்ம கணவர்மார்கள் நம்மளை தூக்க போறாவோ, அவ்வளவுதானே?
அதானே இக்கா, நான் இன்ஸ்டாகிராமில் பார்த்தேக்க, ஒரு ஊரில் கணவன் வந்து மனைவிக்கு முத்தம் கொடுக்குற பாட்டி. ஆமாம், அத்தனை பேர் முன்னாடி முத்தம் கொடுக்கணும் தெரியுமா? அந்த மாதிரியே வச்சிருக்கு. இது தூக்குறது தானே.
ஏ அம்மா வாயை வச்சுட்டு சும்மா இருட்டி, பரவ இந்த பயிலுவ அதையும் வச்சிட போறானுவோ.
என்ன அக்கா மார்கள்லாம் வர்ற மாதிரி தெரியலையே. அப்ப நீங்களாம் வரலன்னா ஜோடியை மாத்தி விட்டுலாமா?
ஐயோ இவன் ஒருத்தன் மைக்ல போட்டு அசிங்கப்படுத்திட்டு கிடப்பானுவ.
ஏட்டி மல்லிக்குட்டி வாட்டி போவோம், பிறகு ஜோடியை கீடியை மாத்தி தூக்குற போறான்வோ. அதானே, இதுல என்னக்கா கூச்சம் இருக்கு? நடங்க போவோம்.
ஆமா மீனாட்சி பாட்டிய பாருங்க, மொத ஆளா போய் நிக்காவ, நம்மளாம் ரெண்டாவது ஆளா நிக்காண்டாமா.
நடங்கட்டி.
இக்கா நீங்களாம் நடந்து போறதுக்குள்ள போட்டியே முடிஞ்சிரும் போலயே.
அட இவன் ஒருத்தன். ஆச்சி போட்டி நடக்கட்டு நடக்கட்டு.
புருஷ் என்னை தூக்கிடுவீல்ல?
கம்மியா தின்னு கம்மியா தின்னுன்னு எத்தனை வாட்டி சொன்னேன் இழிச்சு, கேட்டியா?
என்ன புருஷ்?
நீ ஒரு குண்டு செல்லமான அழகி, உன்னை தூக்காம எங்க போறேன்? வா தூக்குறேன்.
ஏங்க இந்த போட்டியில எப்படியாவது ஜெயிச்சிடணும். உங்க உசுரை விட்டாலும் பரவாயில்ல, என்னைய கீழே விட்டுறாதீங்க.
பாபு மனுஷா.
நெட்டம்மா, சத்தியமா நம்ம இதுல ஜெயிக்க மாட்டோம்.
என்ன பாபு மனுஷா இப்படி சொல்லுதீரே? நீங்க தான் இருக்கிறதுலே சின்ன பையன், நல்லா தூக்கி ஜெயிச்சு காட்டாட்டம்மா.
போ நெட்டம்மா, எனக்கெல்லாம் நம்பிக்கையே இல்ல.
நம்பிக்கை வைங்க, அதானே எல்லாம்.
எப்பா கூட்டத்துல கல்யாணம் முடியாத ஒரு ஜோடி நிக்குது, அதை முத பிரிச்சு விடுங்கப்பா. அடி ஆத்தி, எப்பா நடுவரே இங்க பாரு, பொறாமையில மிதிக்காவோ.
உங்களையெல்லாம் வாயிலே மிதிக்க வேண்டியது.
நெட்டம்மா சும்மா இரு.
ஏங்க வாட்டப்பட்டியில தான் குக்கர் மிஸ் ஆயிட்டு, எப்படி இந்த போட்டிக்கு பீரோ இல்லைன்னா பிரிச்சு ஏதாவது கிடைக்கும், எப்படியாவது ஜெயிச்சிருங்க.
முயற்சி பண்ணி பாக்குறேன். அதுக்கு நம்ம கம்மியா தின்றுக்கணும். இப்படி தின்னு தின்னு கொளுத்து போயிருந்தா.
ஆமா, மொத தூக்குற வேலையை பாருங்க, கொளுத்து போயிருக்காவலாமா கொளுத்து.
ஏ அந்த ஆளு 3 செடி, இந்த ஆளு 3 செடி, நல்லா இருக்கே.
அடேங்கப்பா, பாக்குறதுக்கு எவ்வளவு அருமையா இருக்கு. என் கண்ணே பற்றம் போல இருக்க. இப்ப நடுவரு எல்லா ஜோடியும் வந்தாச்சு, என்னமா நீ மைதானத்துக்கு போகல?
அட இருப்பா. இக்கா எல்லாரும் ரெடி தானே?
ரெடிதான் ரெடிதான்.
இந்த போட்டியோட ரூல்ஸ் என்னன்னா, அவரவர் மனைவி அவரவர் தான் தூக்கணும்.
மாத்தி கீத்தி தூக்கிடக்கூடாது. ஏப்பா இங்க உண்டானதையே வச்சு சமாளிக்க முடியல, இதுல மாத்தி வேற தூக்கி சமாளிக்கணுமா? நீ வேற வேற ரூல்ஸ் ஏதாவது இருந்தா சொல்லுப்பா.
கடைசி வரைக்கும் யாரு அவர் மனைவியை தூக்கிட்டு நிற்காவளோ அவிய தான் வின்னர்.
அவ்வளவுதானே?
ஆமாண்ணே, அவ்வளவுதான். மைக்கில் 1 2 3 சொல்லுவாவோ, அப்போ நீங்கள் தூக்கிடணும்.
ஆ சரிப்பு.
சரி, நான் வெளியே நிற்கேன். வெளியே நின்று உங்களை கவனிச்சுட்டு தான் இருப்பேன். யாருமே சீட்டிங் பண்ணக்கூடாது.
ஆ சரி சரி.
ஆ ஸ்டார்ட் பண்ணலாமா? ஆ பண்ணலாம். அடேங்கப்பா, அங்க நிக்கிற ஜோடியை விட நம்ம நடுவர் தான் ரொம்ப ஆர்வமா இருக்காவ. அட யாப்பா நீ வேற, 1 2 3 சொல்லி விடு. தற்போது நமது மைதானத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போட்டி கணவன் மனைவிக்கான போட்டி. ஆங்காங்கே இருக்கும் பொதுமக்கள் கைத்தட்டி உற்சாகப்படுத்த வேண்டும்.
அடேங்கப்பா, நம்மளை தூக்குறதுக்கு எத்தனை பேர் கைத்தட்டுதாவோ? 1 2 3.
காதல் வந்துச்சோ காதல் வந்துச்சோ.
எட்டி என்ன காணோம், காதல் வந்துச்சாவா? அவனுக்கு முக்கிக்கிட்டு என்னெல்லாமோ வருது, சும்மா இரு.
புருஷ்.
ஹே இலிச்சு.
ஹேய் புருஷ்.
ஹே இலிச்சு.
ஏ அம்மா, அவிய ரொமான்ஸ்க்கு ஒரு வேலை இல்லை. பாபு மனுஷா, நீங்க என்னைய எதிர்பார்க்கலல்ல?
நான் எதையுமே எதிர்பார்க்கல நெட்டம்மா, தெரியாம வந்து மாட்டிக்கிட்டேன்.
பாபு மனுஷா, மானத்தை வாங்காதீரு. அந்த மல்லிகைக்காவை பாருங்க, அவிய வீட்டுக்கார பாருங்க, நல்ல உருளைக்கிழங்கு தூக்குற மாதிரி தூக்கிட்டு இருக்காரு. உங்களுக்கு என்ன குறை? நான் முருங்கைக்கா மாதிரி தானே இருக்கேன், என்ன தூக்க முடியாதா என்ன?
ஐயோ நெட்டம்மா, உன்னையே தூக்க முடியாதுன்னு சொல்லுவேனா? தூக்கிட்டு தானே நிக்கேன்.
ஆ அது
எப்ப நடுவர் எங்கப்பா இருக்க? இந்த கூட்டத்துக்குள்ள ஒரு கல்யாணம் முடியாத ஜோடி வந்து ரொமான்ஸ் பண்ணுது, அதை முத பிரிச்சு விடு.
ஸ்மெயிலி அக்கா வந்தேன்னா வாயிலே மிதிச்சு விடுவேன்.
ஹே இலிச்சு, அமைதியாயிரு.
சாரி புருஷ். ஏங்க இவ்வளவு நெருக்கமா இருப்போம்னு நீங்க நினைக்கலல்ல?
ஆமாட்டி, இவ்வளவு கனமா இருக்கும்னு நானும் நினைக்கல. எனக்கு ஒன்று மட்டும் புரியலட்டி, கல்யாணம் முடியறதுக்கு முன்னாடி 20 கிலோ 30 கிலோன்னு இருக்கியே, கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் எப்படி 60 90ன்னு டபுள் மடங்கா மாறிடுறியே?
ஏங்க அது அப்பா காசு, அவ்வளவா சாப்பிடணும்னு தோணாது.
அப்ப இப்போ?
ஏங்க இப்போ அப்போன்னா கணக்கு கிடையாது அம்மா. நான் திங்கிறது திங்க தான் செய்வேன்.
மீனாட்சி.
60 ஆயிடுச்சு, மணி விழ முடிஞ்சிடுச்சு, ஆனாலும் லவ் ஜோடிதான்.
நல்ல வருவியலே. இந்த வயசுல உங்களுக்கு பாட்டு கேக்குத பாட்டு?
என்ன மீனாட்சி, எவ்வளவு ஆசையா பாடுதேன்.
ஓ அப்படி வரீரா? இப்ப பாருங்க நானும் பாடுதேன்.
20ல ஆரம்பிச்சோம், இன்னமும் முடியலையே, நம்மோட லவ் ஸ்டோரி தான்.
யாரது மீனாட்சி பாட்டிக்கு பாட்டை பாருங்க.
இக்கா அவிய தான் நல்லா வாலிப பிள்ளை மாதிரி பாட்டெல்லாம் படிச்சு என்ஜாய் பண்ணுதாவோ தாத்தாவும் பாட்டியும்.
ஏன்டி நீயும் பாடு.
பேசாம இரம்மா, தூக்க முடியல. எங்க அவனுக்கு மூச்சு முட்டுது, உங்களுக்கு பாட்டு கேக்குதோ?
இங்க பாட்டு பாடுனா என்ன? நான் வேணா உங்களுக்கு ஒரு பாட்டு பாடட்டா?
ஏ அம்மா, சத்த கட்டம் இரு கொஞ்ச நேரம்.
எங்க நீங்க மட்டும் தான் பாக்கி, தூக்குங்க. எங்க உட்டுறவிய பீரோ பிரிட்ஜெல்லாம் இருக்கு, அதை மனசுல வச்சுக்கிட்டு கடைசி வரைக்கும் தூக்கிட்டே நில்லுங்க.
இட்டி சத்தியமா முடியலட்டி, தெம்பில்ல.
எங்க எனக்கு அதெல்லாம் தெரியாது, எப்படியும் பீரோ இல்லைன்னா பிரிட்ஜ் வாங்கி ஆகணும். தூக்கிட்டு நில்லுங்க.